கந்த சஷ்டியை முன்னிட்டு பிரணவ மந்திரம் வழங்கும் அறுபடையும் ஆறுமுகனும் நிகழ்ச்சி ஸ்பான்சர்ட் பை சிவஸ்கந்தா ஜோதிட Gurukulam, co sponsored by IBN Tamil.
இவ்வளவு ஞானம் பெற்ற எனக்கு தாயும் தந்தையும் தான் உலகம் என தெரியாமல் போயிற்று. எங்க அண்ணா முந்திக்கிட்டாரே, நானும் தனித்தின்று தவத்திலே நிற்பேன் என சொல்லி தவக்கோலத்தில் வந்தவன் முருகப்பெருமான். ஆண்டி ஆண்டி கோலத்தில் நின்றவன் அவன். அந்த ஆண்டிக்கு சொத்து எவ்வளவு தெரியுமா? சொன்னோம்னா என்னமோ சொல்லுவோம்ல, 8 முளை வேஷ்டி விரித்து அதில் எழுதணும், அத்தனை சொத்து இருக்கு. ஆனால் அவர் யாரு? ஆண்டி. தளத்துக்கு போனீங்கன்னா வரலாறு தெரிஞ்சுக்கணும். தளத்துக்கும் போகிறதில்ல, வரலாறும் தெரிஞ்சுக்கிறதில்ல, என்னமோ வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு, அதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்தியாவில் பிறந்தது, தமிழ்நாட்டில் பிறந்தது, தமிழனா பிறந்ததுக்கு பல ஜென்மாந்திர தொடர்புல புண்ணியம் பண்ணியிருக்கணும். எத்தனை ஆன்மீகம், எத்தனை செய்திகள், எத்தனை புராணம், எத்தனை வரலாறு, எத்தனை ஆலயங்கள், எத்தனை அற்புதங்கள். மூன்றாம் படை வீடான திரு ஆவினன்குடி எனும் இந்த பழனியை பற்றி ஒரு சில செய்திகள். 6 படை வீடுகளிலும் இல்லாத ஒரு சிறப்பு பழனிக்கு உண்டு. 2 சிறப்பு கண்டிப்பாக நாங்கள் சொல்லி ஆகணும். முதல் சிறப்பு என்னவென்றால், 5 படை வீடுகளிலே முருகப்பெருமானுடைய திருமேனியானது கற்சிலை. அந்த சிலாரூபம் கல்லால் செதுக்கப்பட்ட சிலாரூபம். ஆனால் பழனியம்பதிலே இடைமீது கை வைத்து நிற்கக்கூடியதான அந்த ஞான குழந்தை என்பது நவபாஷாணத்தால் உருவாக்கப்பட்டதான ஒரு அற்புதமான ஔஷதம். ஔஷதம்னா மருந்து, ஔஷதம். இன்றும் ஒவ்வொரு நாளும் இரவு பொழுதிலே பள்ளியறைக்கு ஐயன் சென்ற பிறகு அந்த நவ பாஷாண சிலா ரூபத்துடைய மார்பிலே அன்று அரைத்த சந்தனம், சாயங்காலம் 8 மணிக்கு வந்து சந்தன கட்டை எடுத்து வந்து சந்தனம் அரைப்பாங்க. இன்னைக்கும் உண்டு. அதற்குன்னு தனிப்பட்ட ஒரு அமைப்பே உண்டு. அவங்களுக்கு மாத சம்பளம் உண்டு. வழி வழியா வழி வழியா பரம்பரையா வந்துட்டு இருக்காங்க. மழையோ புயலோ வெயிலோ என்னமோ ஏதோ, இரவு 8 மணிக்கு மலை மேலே வந்தாகணும். மடப்பள்ளி பக்கத்தில் கல்லில் சந்தன கட்டை வச்சு அரைப்பாங்க. அந்த புத்தம்புது சந்தனம் ஐயனுடைய திருமார்பிலே சாற்றப்படும்.
இரவு முழுக்க அந்த நவ பாஷாணங்களோடு சில வினை புரிந்து அந்த சந்தனம் அமிர்தமாக மாறி நிற்கும். மறுநாள் காலையில் 5 மணி 5:30 மணி அளவிலே மடப்பள்ளி அருகே சென்றால் அந்த ராக்கால சந்தனம், அது பேர் என்னது, இரவிலே சாற்றப்படக்கூடிய சந்தனம் அல்லவா, அதன் பெயர் ராக்கால சந்தனம். அந்த சந்தனத்தை சின்ன உருண்டை, ஒரு கடுகை விட கொஞ்சம் பெருசு உருட்டி கொடுப்பாங்க. அதுக்கு வந்து அங்கே பார்த்தீங்கன்னா பெரிய போட்டி, உனக்கு எனக்கு உனக்கு எனக்கு. 48 நாட்கள் தொடர்ந்து யார் ஒருவர் அந்த ராக்கால சந்தனத்தை வாங்கி உண்கிறீர்களோ உங்கள் உடலில் இருக்கும் எந்த ஒரு பிணியாக இருந்தாலும் விலகி போகும். அப்பேற்பட்ட அற்புதமான அந்த நவபாஷான சிலா ரூபமாக கந்தப்பெருமான் எழுந்தருளி இருந்து அருள்பாலிக்கக்கூடிய அற்புதமான திருத்தலம் பழனி. இந்த பெருமை வேற எந்த தலத்திலும் கிடையாது. ஒன்று. ரெண்டாவது பெருமை என்னன்னா, திருப்பரங்குன்றம் தெய்வ யானை திருமணம், திருச்செந்தூர் சூரனை நல்லவனாக்கியது. சரிங்களா? சூர சம்ஹாரம் சொல்லக்கூடாது, அழகாக சொன்னார் அவர். எல்லா தேவர்களும் எல்லா தெய்வங்களும் தன்னை எதிர்த்து நின்றவர்களை அழித்து ஒழித்தனர். முருகப்பெருமான் கருணையே வடிவானவன். கந்தன் என்றால் கருணை, கருணை என்றால் கந்தன். அவன் என்ன பண்ணா, சூரனிடம் இருந்த அந்த அசுர புத்தியை அகற்றி, நீயும் என் குழந்தைதான் வா என சொல்லி மயிலாக்கி சேவலாக்கி தன்னோடு அணைத்து கொண்டான். அப்ப கந்தனுடைய கருணை மிகப்பெரிய கருணை. அப்போ தன்னையே எதிர்த்து நின்று தேவர்களுக்கு துன்பம் செய்த அந்த சூரனையே அணைத்து கொண்ட அந்த கந்தன் அவனையே சரணென்று சென்று அவன் திருவடிகளிலே வீழ்ந்து, உங்களை நீங்கள் ஒப்புவித்தால் உங்களை விட்டு விடுவானா? சத்தியமா விட மாட்டான். என்ன வேணும், எப்ப வேணும், அது அவனுக்கு கொடுக்க தெரியும், அழகா கொடுப்பான். அந்த தன்மையிலே திருச்செந்தூர் சூரனுடைய ஒரு அசுர புத்தியை நீக்கி அவனை தன்னோடு ஐக்கியப்படுத்தி கொண்ட இடம். திருத்தணி தன் அருமை காதலி வள்ளிக்காக அவள் பின்னே சென்று எத்தனையோ ஏச்சு பேச்செல்லாம் வாங்கி கடைசியில் அண்ணாவை கூப்பிட்டு என்ன பண்ணிட்டாரு, தான் யாருங்கிறத காமிச்சு லவ் மேரேஜ் பண்ணிட்டாரு. உலகிலேயே அண்ணாவை துணை கழிச்சு முதல் முதல்ல லவ் மேரேஜ் பண்ண ஒரே தம்பி யாருன்னா தணிகாச்சலமூர்த்தி தான், திருத்தணி. இதெல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட இடங்கள். திருச்செந்தூர் வந்து படைவீடு கொண்டு வீர மகேந்திரபுரியில் இருக்கக்கூடியதான சூரபத்மனுக்கு தூது தந்து அவன் அடிபணியாமல் போனதால் போருக்கு அழைத்தது. இதெல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட இடங்கள், நிச்சயிக்கப்பட்ட இடங்கள். பழனி மலை அப்படி கிடையாது. பழனி மலை எங்கிருந்து வந்தது? புராணம் தெரியணும். அதற்கு பெயர் சக்திகிரி. அருகிலே இருக்கக்கூடிய இடும்பன் மலை சிவகிரி. சக்திகிரியும் சிவகிரி என்ற அந்த இரண்டு மலையும் ஆதியில் கயிலையில் இருந்தது.
அகத்திய பெருமான் அனுதினமும் சென்று கைலைநாதனை வணங்கி சக்திகிரியாம் அந்த பழனி மலையையும் சிவகிரியாம் இடும்பன் மலையையும் வலம் வந்து வருவதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு முறை அகத்திய பெருமான் முக்கண்ணனை கண்டு தொழுது அவர்கிட்ட ஒரு விண்ணப்பம், சுவாமி எனக்கு ஒரு கருணை பண்ணணும். சொல்லுப்பா என்ன? இந்த சக்திகிரியிலையும் இந்த சிவகிரியிலும் ஏராளமான மூலிகைகள், ஒரு மனிதனை உயிரோடு வாழ வைக்கக்கூடிய தன்மை கொண்ட மூலிகைகள் கூட இதில் இருக்கு, எனக்கு தெரியும். ஒவ்வொரு முறையும் இது தேவைப்படும் போதெல்லாம் நான் கையிலை வந்து வந்து இதை எடுத்து செல்ல வேண்டியிருக்கின்றதான காரணத்தால் இந்த சக்திகிரியையும் சிவகிரியையும் நீங்கள் அருள் கூர்ந்து எனக்கு தருவீர்களேயானால் எடுத்து சென்று நான் என் பொதிகை மலை அருகிலே வைத்துக் கொள்கிறேன் என சொல்லி விண்ணப்பம் செய்கிறார். ரொம்ப சந்தோஷம். உலக நலனுக்காக நீ கேட்கிறாய், மக்களுடைய நலனுக்காக தானே கேட்கிற, எடுத்துட்டு போ அப்படிங்கிற. உடனே தன் அருமை சீடன் அகத்தியருக்கு ஒரு எமர்ஜென்சி, ஒரு அவசரமான ஒரு கூட்டம். அந்த கூட்டத்திற்கு அவர் தான் தலைமை பொறுப்பு. தலைமை பொறுப்புக்கு டக்குன்னு கரெக்டாக அந்த நேரத்துக்கு வந்து போகணுங்கிற தன்மையில் அவர் என்ன பண்ணிடுறாரு, தன்னுடைய அருமை சீடன் இடும்பன் என்ற அசுரனை அழைத்து, அவன் அசுரன்தான், அகத்தியருடைய சீடன். அப்பா நீ ஒன்று பண்ணு, இந்த சிவகிரி சக்திகிரி என்ற இந்த இரண்டு மலைகளையும் எடுத்து வந்து பொதிகை மலைகளை சேர்த்துரு, எனக்கு ஒரு எமர்ஜென்சி ஒர்க் இருக்குது, நான் போவே போகிறேன் என சொல்லி அகத்தியர் புறப்படுகிறார். குருவின் மீது கொண்ட காதல், பக்தி, அன்பு, உண்மை இதெல்லாம் யாருக்குண்டு? இடும்பனுக்கு முழுமையாக உண்டு. உடனே என்ன பண்றாரு, அந்த ரெண்டு மலையையும் ஒரு காவடியாக கட்டி அங்கிருந்து எடுத்து வருகிறார். சிவகிரி சக்திகிரி என்ற அந்த இரண்டு மலைகளையும் காவடியாக கட்டி சுமந்து கைலையை விட்டு இடும்பன் வெளியே வருகிறான். கைலைக்குள் நாரதர் நுழைகிறார். அதான் சீனு. இவர் வெளியே வராரு, நாரதர் உள்ள போறாரு. அசுரனாகிய அந்த இடும்பனுடைய தோளிலே காவடி, காவடியின் இரு தட்டுகளிலே இரண்டு மலைகள், ஒன்று சக்திகிரி, இன்னொன்று சிவகிரி. நம்ம ஆள் உள்ள போறார் இல்லையா, யாரு? நாரதர். நாரதர் கையில ஒரு அற்புதமான கனி. அது என்ன கனி, அது என்ன சப்ஜெக்டு, அது எல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்புறம் கனி வந்து இது ஒரு அற்புதமான கனி, ஞானக்கனி, யாருக்குமே கிடைக்காது, எனக்கு கிடைச்சிருச்சு, உனக்கு கொடுத்தா நல்லா இருக்குன்னு கொண்டு வந்தேன் அப்படின்னு எல்லாம் சப்ஜெக்ட் ஆரம்பிச்சு, சரி இது நமக்கு வேண்டாம், நம்ம குழந்தைகளுக்கு கொடுப்போம் என சொல்லி சிவசக்தி இருவரும் சேர்ந்து பேசி இதில் எப்படி தருவது என சொல்லும் பொழுது, நிச்சயம் இங்கே ஏதாவது ஒரு சின்ன ஒரு வேலை செய்யணும், இந்த உலகை யார் முதலில் சுற்றி வருவீர்களோ அவர்களுக்கு இந்த ஞானக்கனி. முருகப்பெருமான் மயிலேறி போறார். ஞான குழந்தையான பிரணவத்தின் பெரும் பொருளான விநாயக பெருமானுக்கு தெரியாதா இங்கே என்ன நடக்குது?
இதை ஒரு ட்ராமா நடக்குது. ஒன்றுமே தெரியாத மாதிரி கேட்கறது. நாரதரை கூப்பிட்டு, நாரதரே உலகம்னா என்ன, அம்மையப்பன்னா என்ன? எல்லாம் ஒன்று தான். அப்போ நான் ஒன்று பண்ணுறேன், அம்மையப்பனை சுற்றி வந்து கனியை வாங்கிக்கிறேன். சனப்பொழுதை சுற்றி வந்து கனியை வாங்கிட்டார். நல்லா பாருங்க, கனிக்கு முனிந்த கந்தன் அப்படிம்பாங்க. கனி கிடைக்கல என சொல்லி கோபம் கொண்டு முருகப்பெருமான் பெற்றோரை பிரிந்து தனித்து வந்து நின்றதாக வரலாறு. என் குருநாதர் அற்புதமாக சொல்வார். இல்லை இல்லை, அப்படி இல்லை. பிரணவத்தின் பொருள் தெரியாத காரணத்தால் பிரம்மனை தலையிலே குட்டி சிறையில் அடைத்தேன். அந்த பிரணவத்துக்கு பொருள் உனக்கு தெரியுமா என சொல்லி கேட்டபோது, சீடனாய் அமர்ந்த நிலையில் கேட்டால் குருவாய் நின்று நான் உனக்கு பிரணவம் உபதேசிக்கிறேன் என சொல்லி என் தந்தைக்கு பிரணவத்தின் பொருளை சொல்லி தகப்பன் சுவாமி என்று பெயர் பெற்றேன். இவ்வளவு ஞானம் பெற்ற எனக்கு தாயும் தந்தையும் தான் உலகம் என தெரியாமல் போயிற்று. எங்க அண்ணா முந்திக்கிட்டாரே, நானும் தனித்தின்று தவத்திலே நிற்பேன் என சொல்லி தவக்கோலத்தில் வந்தவன் முருகப்பெருமான். ஆண்டி ஆண்டி கோலத்தில் நின்றவன் அவன். அந்த ஆண்டிக்கு சொத்து எவ்வளவு தெரியுமா? சொன்னோம்னா என்னமோ சொல்லுவோம்ல, 8 முளை வேஷ்டி விரித்து அதில் எழுதணும், அத்தனை சொத்து இருக்கு. ஆனால் அவர் யாரு? ஆண்டி. ஆண்டிக்கு சொத்து கொஞ்சம் நஞ்ச சொத்து இல்லை. இன்னைக்கு பழனி தல வரலாறு. இன்னைக்கு 2025, இந்த மாதம் என்ன மாதம்? அக்டோபர். ரெக்கார்டு எடுத்து பார்த்தீங்கன்னா பல்லாயிரம் கோடி. எவ்வளோ சொத்துங்க முருகப்பெருமானுக்கு? பல்லாயிரம் கோடி. அவர் யாரு? ஆண்டி. அப்போ அது ஞானத்தின் தெய்வம், அது ஞான கடவுள். அப்ப ஞானத்தின் வடிவிலே வந்து நிற்கிறார். அவர் வருவதற்கு முன்பே அவர் எங்க வரணுங்கிற இருப்பிடம் தேர்ந்தெடுக்கப்பட்டு தயாராக அங்க இருக்கிறது. காவடியை சுமந்து வந்த இடும்பனுக்கு சற்றே களைப்பு. இந்த காவடியை இறக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு மறுபடியும் சுமந்து எடுத்து சென்று பொதிகையிலே என் ஐயனிடத்தில் சேர்ப்பித்து விடுகிறேன் என சொல்லி அவன் அங்கே அமர்ந்து ஓய்வெடுக்கிறான். முருகப்பெருமான் ஞானத்தை அடையும் பொருட்டு கைலையை விட்டு நீங்கி அங்கிருந்து ககனமார்க்கமாக வரும் பொழுது இந்த சக்திகிரியையும் சிவகிரியையும் பார்த்து விடுகிறார். This is my father's own property. இது எப்படி இங்கே வந்தது? ஆமாம், அந்த எவனோ ஒருத்தன் காவடி கட்டி தூக்கிட்டு வெளியே வந்தான். அப்பதான் நாரதர் உள்ள வந்தாரு. சரி சரி, இது நம்ம அப்பாவோட ப்ராப்பர்ட்டி. மலை மீது ஏறி நிற்கிறான். ஓய்வெடுத்த பிறகு மீண்டும் காவடியை சுமந்து சென்று தன் ஐயன் அகத்தியனுடைய பாதத்திலே சமர்ப்பிக்க வேணும் என சொல்லி காவடியை தூக்குகிறான் இடும்பன். தூக்க முடியல, அப்நார்மல் வெயிட்டு.
இவ்வளோ நேரம் அழகாக வந்தது, ஈஸியாக வந்தது, என்ன தூக்க முடியல, என்ன ஏது ஏதுன்னு சொல்லி சின்ன குழந்தை நிற்கிது, ஒரு 6 வயசு குழந்தை நிற்கிது. Who are you? அப்ப திருப்பி கேட்குறேன், who are you? நான் வந்து அகத்திய பெருமானுடைய சிஷ்யன், என் பேர் இடும்பன். சரி, எங்கே போகிற? நான் என்னுடைய குருநாதரை பார்க்க போகிறேன். போ. இல்லை இல்லை, இந்த 2 மலையை நான் தூக்கிட்டு போகணும். I won't allow, நான் ஒத்துக்க முடியாது. இது எங்கள் அப்பாவோட சொத்து. எங்கள் அப்பாவோட சொத்தை நீ எங்கே தூக்கிட்டு போகிற? இல்லை, உங்கள் அப்பா கிட்ட என் குருநாதர் பெர்மிஷன் வாங்கியிருக்கார். அதெல்லாம் எனக்கு தெரியாது. என்கிட்ட பெர்மிஷன் வாங்கினாரா? வாங்கலை. நான் இதை விட்டு நகர மாட்டேன். நீ இப்போ உடனே இறங்கி ஆகணும், நான் இதை கொண்டு போய் என் குருநாதர் ஒப்படைத்தாகணும். இல்லை இல்லை, ஆகாது. அப்படின்னா உன்னை அடித்து காலி பண்ணிட்டு தான் அந்த மலையை நான் தூக்கிட்டு போகணும், முடிஞ்சா பாரு. 2 பேருக்கும் யுத்தம் வந்தது. ஒரு மிகப்பெரிய கதையை எடுத்து சின்னஞ்சிறு பாலகனாம் அந்த முருகப்பெருமான் மீது அடிப்பதற்கு ஓங்கினான் இடும்பன். முருகப்பெருமான் ஒரு 6 வயசு சின்னஞ்சிறு குழந்தை, இவன் அசுரன் வந்து எப்படி நிற்கிறான்? ஒரு 40 அடி உயரத்தில் நிற்கிறாரு இடும்பன். கதை எடுத்து ஓங்கிய முருகனை அடிக்க போகும்போது முருகப்பெருமானுக்கும் இடும்பனுக்கும் இடையிலே ஒருத்தி வந்து தன் தோளிலே அந்த அடியை வாங்கினான். அவங்க இருக்கிறார் ஆதிகாளி என்ற அழகு நாச்சி. அதெல்லாம் இப்போ தெரிஞ்சுக்கணும். ஒரு தளத்துக்கு போனீங்கன்னா வரலாறு தெரிஞ்சுக்கணும். தளத்துக்கும் போகிறதில்ல, வரலாறும் தெரிஞ்சுக்கிறதில்ல, என்னமோ வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. அதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் நிறைய சங்கடப்படுவேன். அதெல்லாம் யாரும் சங்கடப்பட வேண்டாம். இதெல்லாம் நான் ரொம்ப சங்கடப்படுவேன். இந்தியாவில் பிறந்தது, தமிழ்நாட்டில் பிறந்தது, தமிழனா பிறந்ததுக்கு பல ஜென்மாந்திர தொடர்புல புண்ணியம் பண்ணியிருக்கணும். எத்தனை ஆன்மீகம், எத்தனை செய்திகள், எத்தனை புராணம், எத்தனை வரலாறு, எத்தனை ஆலயங்கள், எத்தனை அற்புதங்கள். போகணும், தேடி போகணும். போகிறதில்ல. 4 பேர் வந்து நல்ல செய்தி சொன்னால் கேட்கறதில்ல. மீண்டும் என்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன், சொல்கிறதுக்கு விடுறதில்ல. அதுதான் மெயின் பாயிண்ட். அப்போது முருகப்பெருமான் வருவதற்கு முன்பே அங்கு வந்து அந்த திருத்தலமான பழனி மலை அங்கே வைக்கப்பட்டுருச்சு. வெல் பிளானடு, ப்ரீ பிளானடு. அது முருகப்பெருமான் வந்து உக்காந்தாச்சு. அப்போ ஆதிகாளி கேட்குற, யாரு கூட சண்டை கட்டிட்டு இருக்கிற நீ? அவ யார் தெரியுமா? ஆதிசக்தியோட பிள்ளை அவன். அவங்க சின்ன பிரச்சனை, அதுக்காக அவங்க வந்திருக்கிறான். அதான் அவன் ப்ராப்பர்ட்டிங்கிறான், விட்டுட்டு போ. அப்போ இடும்பன் என்ன சொல்கிறாரு? வெறுங்கையோடு போய் என் குரு முன்ன நான் நிற்கணும், இது நல்லா இருக்கே. அப்போ அதுதான் என் குரு மீது நான் கொண்ட பக்தியா? அவன் திருவடிகளிலே நான் செலுத்தும் அன்புக்கு இதுதான் சாட்சியா? ஒன்று, அந்த சின்னஞ்சிறு பாலகன் என்னை கொல்லணும், அல்லது அவனை சங்காரம் செய்துவிட்டு இந்த 2 மலைகளோடு நான் சென்று என் குருநாதரை பார்க்கணும். என்ன இப்போ பெரிய சண்டை வந்து கடைசியில் முருகன் என்ன பண்ணிட்டாரு? இடும்பனை அழிச்சிட்டாரு, கொலை பண்ணிட்டாரு, மர்டர்.
கிட்டத்தட்ட செய்தி அகத்திய பெருமானுக்கு போயிடுச்சு. என்னங்க இங்க ஒரு சின்ன பிரச்சனை, உங்களுடைய ஸ்டூடெண்ட்டு ஏதோ இடும்பன்னு சொல்லி அதை காவடி கட்டி 2 மலைகளை எடுத்து வந்தாராம். முருகன் சொல்லி ஒரு சின்னஞ்சிறு பாலகன் வந்து என்ன செஞ்சிட்டான், அந்த இடும்பனை அழிச்சிட்டான். என்ன சொல்ற நீன்னு அகத்திய பெருமான் ஓடி வர்றாரு. கருணையே வடிவான கந்த பெருமானே, என் மீது கொண்ட பக்தியின் காரணமாக எனது ஆணைக்கு கட்டுப்பட்டு எனது அருமை மாணவன் இந்த இடும்பன் இந்த சிவகிரி சக்திகிரி என்று அந்த இரு மலைகளையும் காவடியாய் சுமந்து வந்து என்னிடத்தில் சேர்ப்பிக்க முயற்சித்தான். நீ இப்படி பண்ணிட்டியே, நாளைக்கு எந்த ஒரு சிஷ்யன் உண்மையான குரு மீது பக்தி கொள்வான்? தப்பு இல்லையா? கருணை செய்து எனக்காக அவனுக்கு உயிர் பிச்சை கொடு என சொல்லும்போது இடும்பன் தன் குருவான அகத்தியின் மீது கொண்டிருந்த அந்த பக்திக்கு மெச்சி, குரு பக்தி வேணும் இல்லையா? அப்புறம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரகா சொல்லிக்கிட்டே வர்றோம். Not satisfied. Gurudeva Guru Brahma, குரு வந்து பிரம்மாவாமா, சரி அப்புறம் என்ன, குரு விஷ்ணுகு இல்லை பிரம்மாவுக்கு மேலே விஷ்ணு, அப்போ குரு வந்து விஷ்ணு அப்படிங்கணும். இல்லையே, குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா, குரு வந்து எல்லாத்துக்கும் மேற்பட்ட மகேஸ்வரனா, அப்பவும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. குரு சாஷாத் பரபிரம்மம் அப்படின்ட்டாங்க. எங்க போயிட்டாங்க பாருங்க. குரு பிரம்மா இல்லை, குரு விஷ்ணு இல்லை, குரு சிவன் இல்லை, சாட்சாத் பரபிரம்மம். அந்த பரபிரம்மத்துக்கு இணையான குருவுக்கு உண்மையான தொண்டனாய் பக்தனாய் சிஷ்யனாய் இருக்கும் பொருட்டு தன் உயிரையே மாய்த்து கொண்டு விட்ட இந்த இடும்பனுக்கு நீங்கள் இப்பொழுது உயிர் பிச்சை தரவில்லை என்றால் குரு பக்தி கனமிழந்து விடும் என சொல்லும் பொழுது கந்தவேல் என்ன செய்கிறான்? கருணையே வடிவான அந்த முருகப்பெருமான் இடும்பனுக்கு அழகாக உயிர் பிச்சை கொடுத்து ஒரு ஸ்தானம் கொடுத்தான். இடும்பா, உன் குருபக்தி மெச்சத்தகுந்தது, உன் குருபக்தி மெச்சத்தகுந்தது. என்னை கண்டு வணங்கி மகிழ மலையேறி வரக்கூடிய அன்பர்கள் மலையேறும் வரும் வழியிலே பாதி வழியிலே உன்னை கண்டு வணங்கி உனக்கு முக்கியத்துவம் தந்துவிட்டு பிறகு என்னை வந்து பார்ப்பார்கள் என சொல்லி குரு பக்தியிலே மிஞ்சி நின்ற அந்த சிஷ்யனுக்கு ஒரு இடம் தந்தான் முருகப்பெருமான். அப்படி வந்தது பழனிமலை. ஸோ பழனிமலை ஏற்கனவே ஒரு இடத்துல இருந்தது, அங்கே முருகன் வந்தாங்கிறது இல்லை, முருகன் வருவதற்காகவே ஏற்படுத்தப்பட்டது. இந்த தன்மை, இந்த பெருமை, இந்த கணம் மற்றைய 5 படை வீடுகளிலே கிடையாது. பழனிமலைக்கு இந்த கணம் உண்டு, இந்த பெருமை உண்டு. மேலும் அத்தனை அந்த முருகப்பெருமானுடைய ஆலயங்களிலும் கருவறையிலே முருகப்பெருமானுடைய சிலாரூபம் கல், அது கருங்கல்லால் சொல்லப்பட்டது. இது நவபாஷாணம். அன்னை திருமகள் அதில் அவர் திருச்செந்தூரை பற்றி பேசுகிற டாக்டர் அழகாக சொல்லிட்டு போனார். மூலாதாரம் திருச்செந்தூர் திருப்பரங்குன்றம், ஆறு படை வீடு ஆறு ஆதாரம். மூலாதாரம் திருப்பரங்குன்றம், சுவாதிஷ்டானம் திருச்செந்தூர். சுவாதிஷ்டானம்ங்கிற சக்கரம், அந்த சக்கரத்துக்கு பொறுப்பேற்பவர்கள் பிரம்மாவும் வாணியும். பிரம்மா வாணி இவர்களுக்கு என்ன வேலை? படைக்கும் தொழில். படைக்கும் தொழிலை கொண்ட பிரம்மாவும் வாணியும் சுவாதிஷ்டான சக்கரத்திற்கு என்ன செய்கிறாங்க? பொறுப்பெடுக்கிறாங்க. அப்போ இந்த மானிட குலம் திருமண பந்தத்திலே இணைந்து படைப்பை செய்யணும், வம்சம் வரணும். வரணுமா? வரணும், உறுதியாக வரணும். வம்சம் வரவில்லை, பிள்ளை பேரு கிடைக்கல அப்படின்னா சுவாதிஷ்டான சக்கரமாய் நின்று ஏங்கி நிற்கிறானே திருச்செந்தூர் செந்திலாண்டவன், அங்கே போய் விரதம் இரு, நிச்சயமாய் உனக்கு குழந்தை பேரு கிடைக்கும், வம்சம் வரும், உன்னுடைய சுவாதிஷ்டானம் இயங்கும். இதான் சுற்றுவோம். அப்ப மூலாதார சக்கரமாய் இருப்பது திருப்பரங்குன்றம், சுவாதிஷ்டான சக்கரமாய் விளங்கி நிற்பது திருச்செந்தூர், மூன்றாவது சக்கரமான மணிபூரக சக்கரமாய் விளங்கி நிற்பது திரு ஆவினன்குடி என்ற பழனி. மணிபூர சக்கரத்தினுடைய இயக்குனர் யார்? அதை இயக்கக்கூடியவர் யார்? ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியும் மகாலட்சுமி தாயாரும். செல்வம், செல்வ செழிப்பு, செல்வம் சேரணும், செல்வ செழிப்போடு நீங்கள் வாழணும், பெருநிதிக்கு இறைவனாய் நீங்கள் வாழ வேண்டும் என்றால் மிக நிச்சயமாய் நீங்கள் பழனி திரு ஆவினன்குடி முருகப்பெருமான் சன்னதியில் வந்து நின்று ஒன்றுமே தெரியாதது போல் பாசாங்கு செய்து கொண்டு சின்னஞ்சிறு வேலை கையில் கொண்டு மயில் மீது அமர்ந்து மந்தகாச புன்னகையோடு அருள் பாலிக்கிறானே அந்த குழந்தை வேலப்பன், அவங்கிட்ட சொல்லி அழுங்க. பொருளாதாரத்தில் அற்புதமான அபரிமிதமான வளர்ச்சி உங்களுக்கு நிச்சயம் அவன் தருவான், அதில் மாற்று கருத்து கிடையாது. அதற்கு ஏதேனும் சாட்சி உண்டா? எளியேனே சாட்சி. ஏதோ ஜென்மாந்தர தொடர்புகளிலே மதுரையிலே பிறந்து வளர்ந்த போதும் ஏறக்குறைய என்னுடைய 15வது வயதிலே மதுரையை விட்டு சென்று பழனியம்பதியிலே கடந்த 40 வருடங்களாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என்னால் இயன்றவரை செவ்வாய்க்கிழமை தவறாமல் சென்று உச்சிக்கால பூஜையில், ஏன்னா நவ கிரகங்களிலே செவ்வாய்க்கு உச்சி காலத்தில் தான் பவர். 9 கிரகத்திலையும் உச்சி காலத்தில் பவர் கொண்டது செவ்வாய். உச்சியில் சூரியன் நின்று சுடுவான், சூரியனை விட செவ்வாய் சுடுவான், நமக்கு தெரியாது அது. உச்சி காலத்தில் பவரான பிளான்ட் எதுனா மார்ஸ்.
உச்சியில் பிறந்தவன் எவனோ, லக்னத்துக்கு 4ஆம், சூரியனுக்கு 4ல் லக்னம் இருக்கணும். சூரியனுக்கு 4ல் லக்னம் இருந்தால் அவன் உச்சியில் பிறந்தவன், அவனுக்கு செவ்வாய் கருணை செய்வான். இது ஒரு அஸ்ட்ராலஜிக்கல் சீக்ரெட்டு. சார் என்ன சிரிக்கிறீங்க sathyaseelan sir? This is an astrological secret. அந்த அமைப்பிலே அந்த உச்சிக்கால பூஜையில் போய் அந்த குழந்தைகிட்ட கேட்கணும், கண்ணீர் மல்கி கேட்கணும், காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கணும், அழு. நாம் என்ன செய்வோம்? பக்கம் வீடு, அடுத்த வீடு, ஏற்ற வீடு எல்லா பக்கம் சொல்லி அழுவோம். இறைவன்கிட்ட சொல்லி அழவே மாட்டோம். இறைவன்கிட்ட போய் சொல்லி அழலாமா? நம்ம ப்ரெஸ்டீஜ் என்ன ஆகுறது? இறைவனிடத்தில் மட்டும் சொல்லி உன் குறைகளை சொல்லி அழு. ஏன் தெரியுமா? உன் குறை கண்டு அதை நிறை செய்பவன் அவன் ஒருவனே. நீ என்ன சொல்லி அழுதேன்னு அவன் யார்ட்டையும் சொல்ல மாட்டான். அதான உண்மை. அந்த மாதிரி என்னால் முடிந்தவரை பழனியில் எப்பொழுதெல்லாம் நான் இருக்கிறேனோ அப்பொழுதெல்லாம் எத்தனை அலுவல் இருந்தாலும் மோஸ்ட்லி டியூஸ்டே என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்க முடியும். அந்த அமைப்பிலே அந்த உச்சிக்கால பொழுதிலே செவ்வாய்க்கிழமை அந்த உச்சிக்கால பூஜையில் போய் அந்த முருகப்பெருமானிடத்தில் என்னுடைய ஆற்றாமைகள், என்னுடைய சில குறைகள் சொல்லி அழுவேன். மிக நிறைய என்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேறி வந்து கொண்டிருக்கிறது. அந்த முருகப்பெருமானுடைய கருணை, அவன் செல்வத்துக்கு அதிபதி. நான் மறுபடியும் சொல்றேன், நீங்க எங்கனாலும் சுத்தி வாங்க, பெருநிதிக்கு இறைவனாய் நீங்கள் வாழ வேண்டும் என சொல்லி உங்கள் சிந்தனைகள் இருந்தால் நீங்கள் வருடம் ஒரு முறையேனும் வளர்பிறை சஷ்டி அன்று திரு ஆவினன்குடி முருகப்பெருமானுடைய திருவடிகளிலே வந்து உங்களுடைய விண்ணப்பத்தை சமர்ப்பித்து செல்லுங்கள். சத்தியமாய் அதை உங்களுக்கு அவன் நிறைவேற்றி தருவான். அதில் எந்த விதத்திலும் ஐயப்பாடு இல்லை. இதோ இப்பொழுது வரப்போறக்கூடிய வரக்கூடிய சக்தி என்ன சஷ்டி? கந்த சஷ்டி. ஏ அப்பா, பார்க்கணுமே எங்கள் கோவில் லட்சோப லட்சம் மக்கள் காப்பு கட்டி அந்த விரதம் இருப்பாங்க. 6 நாள் சாப்பிட மாட்டாங்க, தண்ணி கூட கிடையாதுமா. அந்த அபிஷேக தீர்த்தம் ஒரு கால் டம்ளர் கிடைக்கும். அந்த கால் டம்ளர் பாலை குடிச்சிட்டு உட்காந்துருப்பாங்க. 6 நாள் விரதம். 6ஆம் நாள் மாலை பொழுது சூரசம்ஹாரத்தின் போது தண்டு விரதம் சொல்லி விரதம் இருப்பாங்க. அந்த விரதம் முடித்து முருகப்பெருமான் மலை மீது இருந்து கீழே இறங்கி வந்து கிரிவல பாதைகளை சுற்றி வந்து சூரசம்ஹாரம் செய்வார். முருகனோடையே போவோம், நாங்களும் முருகனோடையே சேர்ந்து அரோகரா அரோகரான்னு பாடிக்கிட்டே போய் அந்த சூரர்களை வதம் செய்து முடித்து மீண்டும் முருகன் மலையேறி சென்று அவன் சன்னிதானத்தை அடையும் பொழுது இரவு 2 மணி ஆகும். அது வரைக்கும் மக்கள் வெள்ளம் இருக்கும். இருந்து மறுநாள் காலையில் திருக்கல்யாணம். அந்த திருக்கல்யாண வைபவம் முடித்து காப்பு கலட்டி கல்யாண விருந்து சாப்பிட்டு விரதம் முடிப்பாங்க.
வருஷா வருஷம் வருஷா வருஷம் கூட்டம் ஏறுது. ஏன்? அவங்க கேட்டது கிடைக்குது, அவங்க 4 பேருக்கு சொல்கிறாங்க, கூட்டம் சேருது. அதான உண்மை. அந்த தன்மையிலே வருடம் ஒரு முறையேனும், ஏன்னா நீங்கள்லாம் most of the people are from Chennai. நீங்கள் மாதம் தவறாமல் வளர்பிறை சஷ்டி அன்று வந்து அந்த ஞான சம்பந்த ஞான குழந்தை, அந்த குழந்தை வேலப்பருடைய திருவடிகளிலே உங்கள் விண்ணப்பங்களை சமர்ப்பித்து செல்லுங்கள் என சொன்னால் நீங்கள் சற்று சங்கடப்படுவீர்கள். வருடம் இருமுறையேனும் வளர்பிறை சஷ்டி நடப்பில் இருக்கணும். வந்து அழகாக என்ன பண்ணுங்க, அரளி, செவ்வரளி முருகனுக்கு ரொம்ப பிடிக்கும். செவ்வரளி பால், துவரம் பருப்பு 1/4 கிலோ, இதை மட்டும் வாங்கி கொடுத்துட்டு ஒரு ஓரமாக போய் உக்காந்துக்கோங்க. உங்களுக்கு முருகனை பற்றி என்ன தெரியும் அத்தனையும் சொல்லுங்க. கவசம் தெரியுமா? கந்த சஷ்டி கவசம் தெரியுமா? சொல்லுங்க. கந்தகுரு கவசம் சொல்லுங்க. சண்முக கவசம் சொல்லுங்க. உங்களுக்கு என்ன தெரியுமோ சொல்லுங்க. கந்தர் அனுபூதி சொல்லுங்க. எல்லாம் சொல்லி பாடி minimum 2 hours you should be there in the temple. தப தபான்னு ஓடி போயிட்டு தப தபான்னு வரக்கூடாது. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் காலை பொழுது 11 மணி அளவிலே அந்த ஆலயத்திற்குள் நான் சென்றால் 1:15 1:30க்கு தான் வெளியே வருவேன். என் நண்பர்களுக்கு தெரியும். 2 hours உள்ள இருக்கணும். அந்த வைப்ரேஷனை நம்ம என்ன பண்ணணும், கிரகிக்கணும். இருந்து வாருங்கள், நிச்சயமாய் நீங்களும் பெருநிதிக்கு இறைவனாய் வாழ முடியும் என சொல்லி முத்தாய்ப்பாய் கடைசியாக ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறேன். சுக்கிரன் செல்வத்துக்கு அதிபதி. சுக்கிரனுக்கு 3 நட்சத்திரம் உண்டு. பரணி, பூரம், பூராடம். பரணி என்ற அந்த நட்சத்திரம் செவ்வாயின் வீட்டிலே, பூரம் சிம்மத்திலே சூரியனின் வீட்டிலே, பூராடம் தனுசிலே குருவின் வீட்டிலே. இதில் கனமான நட்சத்திரம் என்னன்னா பரணி. செவ்வாய் வீட்டில் இருக்கும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்துக்கு என்றைக்குமே கனம் உண்டு. அந்த பரணி நெல்லி, பெருநெல்லி, பரணியுடைய அந்த மெட்டீரியலே ஜோதிடத்தில் என்ன சொல்கிறோம், பெருநெல்லி. நெல்லி இருக்கு இல்லையா, ஆம்லா, அந்த நெல்லி திரு ஆவினன்குடி ஆலயத்தினுடைய தலவிருஷம் நெல்லி. அப்போ செவ்வாயின் வீட்டிலே சுக்கிரனின் நட்சத்திரம். முருகப்பெருமான் அந்த ஞான குழந்தையாக நின்று அருளாட்சி செய்து வரக்கூடிய திரு ஆவினன்குடி முருகன் கோவிலுக்குள்ளே மகாலட்சுமி. அந்த மகாலட்சுமியிடம் சென்று உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க. அற்புதமான ஒரு தலம், பெருமைக்குரியது. அந்த மகாலட்சுமி தாயார் அமர்ந்த கோலத்தில் இருக்க அவளுக்கு நேர் எதிர பாருங்க, பைரவர் இருப்பார். அந்த பைரவருக்கு கால பைரவர் என சொல்லி ஒரு பெயரிட்டிருப்பாங்க. ஒரு சின்ன போர்டு வச்சிருப்பாங்க, கால பைரவர். என் குருநாதர் சொல்வார், அவர் கால பைரவர் இல்லை, சொர்ணாகர்ஷண பைரவர் அவர்.
என்ன சாமி சொல்றீங்க? ஏப்பா அவருக்கு நேர் எதிர்க்க யாருப்பா உட்காந்துருக்கா? மகாலட்சுமி அமர்ந்த கோலம். மகாலட்சுமிக்கு நேர் எதிர்க்க நின்ற கோலத்தில் பைரவர். அவர் சொர்ணாகர்ஷண பைரவர். பைரவரை வணங்கி முருகப்பெருமானை வலம் வந்து மகாலட்சுமியை தொழுதுவா, பெருநிதிக்கு இறைவனாய் நீ வாழ்வாய். என் ஐயா எனக்கு வழிகாமிச்சார். இன்றளவும் அதை நான் செய்து வந்து கொண்டிருக்கிறேன். அழகாக பொருளாதாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை நோக்கி சென்று வந்து கொண்டிருக்கிறேன். தன்மையில் உங்களிடமிருந்து வழக்கம் போல் தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன், உங்கள் நண்பன் பிருகு பிரபாகரன். நன்றி, நமஸ்காரம்.